ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 6 DPOவில் என்ன நடக்கும், அதாவது 6 டேஸ் பாஸ்ட் ஓவுலேஷன், ஓவுலேஷன் முடிஞ்ச 6வது நாள் என்ன நடக்கும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ 6 DPO அப்படின்றது அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஓவுலேஷன் முடிஞ்சு எக்கு வெளியே வருது இல்லையா, அந்த எக்கு வந்து ஃபலோப்பியன் டியூப் வழியாக கீழே இறங்கி வரும். சப்போஸ் அந்த கீழே வரப்போ அது ஸ்பெர்ம் கூட மீட் ஆகி ஃபெர்டிலைஸ் ஆச்சு அப்படின்னா அடுத்த ஸ்டேஜ் வந்து இம்ப்ளான்டேஷனுக்கு ரெடி ஆகும். இம்ப்ளான்டேஷன் அப்போ என்ன நடக்கும், அந்த ஃபெர்டிலைஸ் ஆன எக் வந்து நம்மளோட கர்ப்பப்பையில் பதிஞ்சு வளர ஆரம்பிக்கும். அதுதான் இம்ப்ளான்டேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இம்ப்ளான்டேஷன் எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காமனாக 6லேருந்து 12 நாளுக்குள்ள ஓவுலேஷன் முடிஞ்சு 6 DPOலேருந்து 12 DPOக்குள்ளே எப்போ வேணால் இந்த இம்ப்ளான்டேஷன் நடக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் 6வது நாளில் இருந்தீங்க அப்படின்னா, இப்போ உருவான கரு இருக்கு இல்லையா, அந்த ஃபெர்டிலைஸ் ஆன எக்கு, அது வந்து ஆல்ரெடி இம்ப்ளான்டேஷன் ஆயிருக்கவும் வாய்ப்பு இருக்குது, இல்லை இனிமே ஆக போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ எக்கு வந்து இம்ப்ளான்ட் ஆயிருச்சு அப்படின்னா தான் நமக்கு வந்து HCG அப்படின்ற ஹார்மோன் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். இந்த HCG hormone தான் நம்ம கிட்டில் பாசிட்டிவ் வரதுக்கான காரணமாக இருக்கும். ஸோ இயர்லி ப்ரெக்னன்சி ஸ்டேஜில் HCG அப்படின்ற ஹார்மோன் வந்து 1லேருந்து 2 நாளுக்கு ஒரு வாட்டி டபுள் ஆகிக்கிட்டே இருக்கும். இது வந்து 10 வாரம் வரைக்கும் இந்த மாதிரி டபுள் ஆகிக்கிட்டே இருக்கும். 10வது வாரத்தில் HCGயோட லெவல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் 6 DPOவில் நம்ம ப்ரெக்னன்சி டெஸ்ட் எடுத்து பார்க்கலாமா, அக்யூரேட்டாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து அக்யூரேட்டாக இருக்காது. ஏன் அப்படின்னா பாசிட்டிவ் ரிசல்ட் வந்து வர்றது வந்து HCG அப்படின்ற ஹார்மோனோட லெவலை பொறுத்து தான். நம்ம பாடியில் நீங்கள் 6 DPOவில் இருக்கும்போது இம்ப்ளான்டேஷன் நடந்திருந்தால் கூட, அதாவது இம்ப்ளான்டேஷன் நடக்கிற வரைக்கும் HCGன்ற ஹார்மோன் வந்து ப்ரொடியூஸ் ஆகாது. அப்படி இம்ப்ளான்டேஷன் நடந்த உடனே ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த HCG லெவலோட அளவு வந்து இன்னும் கிட்டில் டிடெக்ட் பண்ணுற அளவுக்கு இருக்காது. ஸோ நம்ம எக்கு வந்து இம்ப்ளான்டேஷன் நடந்திருந்தாலுமே 6 DPOவில் implantation ஆகியிருந்தா கூட நம்ம 6 DPO test எடுத்து பார்க்கும்போது அது நெகட்டிவ் தான் காட்டும். ஏன்னு பார்த்தீங்கன்னா 84% ஆஃப் விமெனுக்கு, பெண்களுக்கு 8லேருந்து 10 DPOவில் தான் implantation நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இம்ப்ளான்டேஷனுக்கு அப்புறமும் HCG வந்து அதோட லெவல் டபுள் ஆகிறதுக்கு நம்ம டைம் கொடுக்கணும். அப்படி HCG லெவலோட லெவல் வந்து அதிகமாக இருந்தால் தான் நமக்கு ப்ரெக்னன்சி கிட்டில் பாசிட்டிவ்னு காட்டும். ஸோ 6 DPOவில் வந்து HCG level அதிகமாக இருக்காது. ஸோ அதனால் நம்ம கிட்டில் டெஸ்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா பாசிட்டிவ் காமிக்காது, நெகட்டிவ் தான் காட்டும். ஸோ நம்ம எப்போ டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு பீரியட் டிலே ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்க்குறது ரொம்ப நல்லது. அப்போ தான் உங்களுக்கு அக்யூரேட்டான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ நமக்கு பாசிட்டிவ் டெஸ்ட் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, 6 DPOவில் டெஸ்ட் பண்ணுறேன் பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்குமா அப்படின்னா ரொம்ப ரொம்ப வாய்ப்பு கம்மி. ஏன்னா நம்மளோட ப்ரெக்னன்சி கிட் வந்து HCG level இருக்கு இல்லையா, அது வந்து 25 மில்லி யூனிட்ஸ் பர் மில்லி லிட்டர் இந்த லெவலில் இருந்தால் தான் நம்ம கிட்டில் வந்து டிடெக்ட் பண்ணி காட்டும். ஸோ 6 DPOவில் implantation நடந்திருந்தாலுமே அந்த 25 யூனிட் அப்படின்ற அளவு ரீச் ஆகிறதுக்கு கொஞ்ச நாள் டைம் எடுக்கும். ஸோ அதனால் நம்ம 6 DPOவில் வந்து பாசிட்டிவ் வரதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஒரு சிலருக்கு வந்து ஃபால்ஸ் பாசிட்டிவ் வரதுக்கான சான்சஸ்லாம் இருக்குது. ஃபால்ஸ் பாசிட்டிவ்னா என்னென்னா, நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க மாட்டீங்க, ஆனாலும் வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் காமிக்கும். அது வந்து ஒரு சிலர் மெடிசன் எடுத்துக்கிறீங்க அந்த மாதிரி டைமில் ரேராக தான் அந்த மாதிரி இருக்கும். ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா 6 DPOவில் நெகட்டிவ் டெஸ்ட் தான் காமிக்கும். ஏன்னா HCG level வந்து கிட்டில் டிடெக்ட் பண்ணுற அளவுக்கு இருக்காது. ஸோ இப்போ எனக்கு நெகட்டிவ் டெஸ்ட் வருது கிட்டில், நான் 6 DPO test பண்ணி பார்த்துட்டேன், ஆனாலும் எனக்கு வந்து நெகட்டிவ் டெஸ்ட் வருது, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கவலையே பட தேவையில்லை. நீங்கள் வந்து நம்பிக்கை இழக்க வேணாம். நீங்கள் பீரியட் டிலே ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணி கண்டிப்பாக செக் பண்ணி பார்க்கணும். ஸோ 6 DPOவில் உங்களுக்கு ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிலருக்கு சிம்டம்ஸ் இருக்க வாய்ப்பு இருக்குது, ஒரு சிலருக்கு அந்த சிம்டம்ஸ் இல்லாமையே கூட அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கலாம், என்னென்ன சிம்டம்ஸ் இந்த 6 DPOவில் இருந்தால் உங்களுக்கு கிட்டில் பாசிட்டிவ் காமிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதாவது நீங்கள் டிலே ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணி செக் பண்ணும்போது பாசிட்டிவ் காமிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்னென்ன சிம்டம்ஸ் இருந்தால் பாசிட்டிவ்க்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நீங்கள் டயர்டாக ஃபீல் பண்ணுறீங்க, மூட் ஸ்விங்ஸ் இருக்குது, தலைவலி இருக்குது, வாமிட் குமட்டல் இந்த மாதிரி இருக்குது, ப்ரௌன் ஸ்பாட்டிங் இருக்குது, பிரெஸ்ட் சேஞ்சஸ் இருக்குது, உங்களுக்கு அடிவயிறில் வலி இருக்குது, ஒயிட் டிஸ்சார்ஜில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் நீங்கள் இந்த ஓவுலேஷன் முடிஞ்ச 6வது நாள் 7வது நாள் இந்த மாதிரி நீங்கள் நோட்டீஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பாசிட்டிவ் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த சிம்டம்ஸுமே எனக்கு எதுவுமே இல்லை சிஸ்டர், எனக்கு வந்து அப்போது பாசிட்டிவ் வராதா, நான் இந்த சைக்கிளில் வந்து ப்ரெக்னென்ட் ஆகலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு என்னோட ரிலேட்டிவ் ஒருத்தங்க 5 months வரைக்கும் அவங்க கன்சீவ் ஆகிருக்கதே தெரியாமல் இருந்திருக்காங்க. ஸோ நீங்கள் சிம்டம்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாமல் தைரியமாக பீரியட் டிலே ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணி செக் பண்ணி பார்க்குறது தான் ரொம்ப நல்லது. ஓகே, இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. Thank you.